Exercise two point நைன்ல செவன்த் சம் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அதாவது பார்ஷியல் ஃபிராக்ஷன்ஸ் பின்னங்களாக பிரித்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் எடுத்து எழுதிக்கோங்க. அந்த கொஸ்டின்ல ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பவர்ஸ் ஆஃப் நியூமரேட்டரும் டினாமினேட்டரையும் கம்பேர் பண்ணணும். அதாவது நியூமரேட்டருடைய பவரையும் டினாமினேட்டருடைய பவரையும் கம்பேர் பண்ணி பார்க்கணும். இப்ப பாருங்க, இதுல ஈக்குவலா இருக்கு. இங்கேயும் எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு, இங்கேயும் எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா அதை நம்ம டிவைட் பண்ணி இந்த பவரை விட என்ன செய்யணும், இதை கம்மியாக்கிக்கணும். ஆக்சுவலா எப்படி இருக்கணும், மேல இருக்கிற நியூமரேட்டரோட பவர் வந்து சின்ன வேல்யூவாகவும் டினாமினேட்டர்ல இருக்கிற எக்ஸ் வேல்யூவோட பவர் வந்து என்னது அதிகமாகவும் இருக்கணும். ஈக்குவலாவும் இருக்கக்கூடாது, அதிகமாகவும் இருக்கக்கூடாது. எப்படி இருக்கணும், கம்மியா இருக்கணும். அப்ப நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஃபார்மேட்ல நம்ம முதல்ல மாத்திக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன செய்யலாம், பார்ஷியல் ஃபிராக்ஷன்ஸ் தான் பிரிக்கலாம். ஓகேவா? இப்ப டிவைட் பண்ணிக்கோங்க. டிவைட் பண்ணா என்ன எழுதும், இது நியூமரேட்டர்ல இருக்கிற டேர்ம் வந்து அப்படியே உள்ளர எடுத்து எழுதிக்க வேண்டியதுதான். டினாமினேட்டர்ல இருக்கிற இதை வந்து என்ன செய்யணும், அதாலதான் நம்ம டிவைட் பண்ண போறோம். அதை இங்க எடுத்து எழுதிக்கோங்க. ஓகேவா? இப்ப வந்து எக்ஸ் ஸ்கொயர் இங்க போகணும்னா என்ன செய்யணும், ஒன் டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணாலே என்ன ஆயிடும், இந்த எக்ஸ் ஸ்கொயரை மைனஸ் பண்ணும்போது கேன்சல் ஆயிடும். ஸோ ஒன் இன்டூ இந்த ஹோல் டேர்ம் அப்படியே ஜஸ்ட் மல்டிப்ளை பண்ணதை அப்படியே உள்ளார எழுதிக்கோங்க. எழுதிட்டு என்ன செய்யுங்க, சைன் சேஞ்ச் பண்ணுவோம். நார்மல் டிவிஷன் மாதிரி தான் சைன் சேஞ்ச் பண்ணுங்க. அடுத்தது இது ரெண்டும் கேன்சல் ஆயிடும். மீதி இருக்கிற டேர்ம்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி எழுதிக்க வேண்டியதுதான். அப்ப சிக்ஸ் எக்ஸ் மைனஸ் ஃபைவ். இப்ப இதான் நம்மளோட ரிமைண்டர் இல்லையா? இந்த ரிமைண்டரோட பவர் என்னது, ஒன்னு. அப்ப நம்ம டினாமினேட்டரோட எக்ஸ் பவர் என்னது, டூ. அப்ப நியூமரேட்டர் பவர் சின்னதாயிடுச்சு. அப்ப நம்ம இதுக்கு மேல நம்ம டிவைட் பண்ண தேவையில்ல, இதோட அப்படியே நிறுத்திக்கலாம். நிறுத்திட்டு என்ன செஞ்சுக்கணும், இதுக்கு பதிலா இந்த ஃபிராக்ஷனை மிக்சட் ஃபிராக்ஷனா மாத்திக்கணும். ஸோ ஒன்னுங்கிறது தான் நம்மளோட ஆன்சர் இல்லையா, இங்க குவாஷியன்ட். ஸோ ஒன் பிளஸ் நம்மளோட ரிமைண்டர் என்னது, six x minus five divided by என்னது, இந்த டினாமினேட்டர்ல இருக்கிற டேர்ம எழுதிக்கலாம். ஓகேவா? இப்ப இந்த ஒன்னை பத்திரமா அப்படியே வச்சுக்கோங்க, கடைசியா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மீதி இருக்கிற டேர்ம்ஸ் இருக்கு இல்லையா, இதுக்கு மட்டும் நம்ம என்ன செஞ்சா போதும், பார்ஷியல் ஃபிராக்ஷன்ஸ் பிரிச்சு கண்டுபிடிச்சா போதும். ஸோ இந்த சிக்ஸ் எக்ஸ் மைனஸ் ஃபைவ்ங்கிறத மட்டும் நம்ம எடுத்து எழுதிட்டு அதுக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் பார்ஷியல் ஃபிராக்ஷன்ஸ் கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? இந்த x square minus five x plus six இருக்கு இல்லையா, இதை ஃபேக்டரைஸ் பண்ண முடியுமான்னு நம்ம முதல்ல பார்க்கணும். ஃபேக்டரைஸ் பண்ண முடியுமான்னு பாருங்க. சம் வந்து மைனஸ் ஃபைவ், ப்ராடக்ட் சிக்ஸ். அப்ப த்ரீ டூ சார் சிக்ஸ் வரும் இல்லையா, மைனஸ் த்ரீ மைனஸ் டூ. அப்ப இது எப்படி பிரிச்சுக்கலாம், six x minus five divided by x minus three into x minus டூன்னு பிரிச்சுக்கலாம். ஓகேவா? இப்ப ரெண்டு ஃபேக்டர்ஸ் நம்மளுக்கு இருக்கு. ரெண்டு ஃபேக்டர்ஸ்னாலே நம்ம எப்படி பார்ஷியல் ஃபிராக்ஷன்ஸ் எழுதுவோம், ஏ டிவைடட் பை ஒரு factor plus b divided by another factor. ஓகேவா? இப்ப இதை அடுத்தது என்ன செய்வோம், கிராஸ் மல்டிபிளிகேஷன் பண்ணி எல்சிஎம் எடுத்து a into x minus two plus b into x minus three divided by என்னது, x minus three into x minus two.
அப்ப இந்த டேர்மும் இந்த டேர்மும் ஈக்குவலா இருக்கிறதுனால நம்ம என்ன செஞ்சுக்கிறோம்? கேன்சல் பண்ணிக்கிறோம். நியூமரேட்டர்ஸை மட்டும் வச்சுக்கிறோம். ஓகேவா? நியூமரேட்டர் மட்டும் எடுத்து எழுதிக்கோங்க. X minus two plus b into x minus three equal to இதனுடைய நியூமரேட்டர் என்னது? Six x minus five. Equation number ஒன்னு வச்சு. ஓகேவா? இப்போ எக்ஸ் is equal to என்ன வேல்யூ போட்டா இந்த வேல்யூ ஏ கேன்சல் ஆகும்? டூ போடலாம். டூ போட்டா பியோட ஆன்சர் கிடைச்சிடும். So x is equal to two in first equation. A into x இருக்கிற இடத்துலலாம் டூ போடும். ஓகேவா? Two minus three equal to six into two minus five. இந்த டேர்ம் ஃபுல்லா கேன்சல் ஆயிடும். அதனால அதை போட தேவையில்ல. இங்க என்ன ஆயிடும்? பி இன்டூ டூ மைனஸ் த்ரீங்கிறது minus one, six two are twelve, twelve minus five. இப்போ minus b is equal to seven. B is equal to என்னது? Minus seven. ஓகேவா? பியோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து ஏவோட வேல்யூ வேணும்னா என்ன செய்யணும்? பி ஏ ஜீரோ ஆகணும். அப்ப பி எப்படி ஜீரோ ஆக்கலாம்? X is equal to three substitute பண்ணணும். So put x is equal to three in equation one. எங்கெங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் என்ன செய்ய போறீங்க? த்ரீ சப்ஸ்டியூட் பண்ண போறீங்க. ஓகேவா? B into three minus three equal to six into three minus five. இந்த டேர்ம் நமக்கு ஜீரோ ஆயிடும், அதனால போட தேவையில்லை. த்ரீ மைனஸ் டூங்கிறது ஒன்னு. ஸோ ஏ மட்டும் தான் இருக்கும் இங்கே. Six three are eighteen minus five. இப்போ என்னது? தேர்ட்டீன். ஏவோட வேல்யூ என்னது? தேர்ட்டீன். ஓகேவா? இதை கொண்டு போய் நம்ம என்ன செய்யணும்? இந்த பார்ஷியல் ஃபிராக்ஷன்ஸ்ல சப்ஸ்டியூட் பண்ணணும். இந்த பார்ஷியல் ஃபிராக்ஷன்ஸ்ல மட்டும் சப்ஸ்டியூட் பண்ணா நம்ம ஆன்சர் கிடைக்காது. ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இங்க பிரிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, ஒன் பிளஸ் இந்த ஹோல் டேர்ம், இது எல்லாத்தையுமே சேர்த்து தான் நம்மளோட டோட்டல் ஆன்சர். வெறும் இது மட்டும் போட்டீங்கன்னா அது டோட்டல் ஆன்சர் கிடையாது. அதனால ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? சொல்யூஷன் எழுதும்போது தேர்ஃபோர் கொஸ்டின் எடுத்து எழுதிக்கோங்க. X square plus x plus one divided by x square minus five x plus six equal to இந்த ஒன் பிளஸ்ங்கிறத எழுதிட்டு தான் என்ன செய்யணும்? இந்த பார்ஷியல் ஃபிராக்ஷன் நம்ம பிரிச்சிருக்கோம் இல்லையா, இதுக்குள்ள ஆன்சரை எடுத்து எழுதணும். அப்பதான் ஆன்சர் கரெக்ட். ஏவோட வேல்யூ என்னது? தேர்ட்டீன். தேர்ட்டீன் டிவைடட் பை கீழே பிரிச்சிருக்க ஃபேக்டர் பிளஸ் பியோட வேல்யூ என்னது? Minus seven. அந்த மைனஸ் நான் இங்கேயே மாத்தி minus seven divided by x minus two. இதுதான் உங்களோட ஆன்சர்.